Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு சஜஸ்டட் மூவியில் பார்க்க போகிற படம் 2018 ரிலீஸ் ஆன ஒரு ஹிந்தி படம். இந்த படத்தை நான் சஜஸ்ட் பண்ணலான்னு ஏன் யோசிச்சேன்னா, எஸ்டர்டே தான் நான் கக்குடா அப்படிங்கிற படத்தை ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு படம் தான் ஞாபகம் வந்துச்சுன்னு ஆல்ரெடி அந்த படத்தோட ரிவ்யூவில் நான் சொல்லியிருப்பேன். அந்த படம் என்னன்னா ஸ்ரீ. இது ஒரு Horror Comedy Movie. இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நான் நேற்று போட்டிருந்த மூவி ரிவ்யூவில் ஸ்ரீ மூவியை பற்றி ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். அது என்னென்னா, அந்த படத்தை நான் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டேன். நான் 2018 எண்ட்லேயோ இல்லை 2019 அந்த டைமில் ஸ்ரீ படத்தை ஹிந்தியில் பார்த்தேன். அப்போ எனக்கு நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்த மாரி தான் ஞாபகம். ஸோ அதை பேஸ் பண்ணி சொன்னேன். இந்த ரிவ்யூ, இந்த சஜஸ்டட் மூவிக்காக நான் செக் பண்ணுறப்ப அது டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் இருக்கிறது தெரிஞ்சிச்சு. ஸோ டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் இருக்க ஸ்ரீங்கிற படத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி நார்த் இந்தியாவில் சந்தேரிங்கிற ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வில்லேஜில் இருக்க வீட்டில் எல்லாத்தையும் ரத்தத்தில் ஒரு வார்த்தை எழுதி வச்சிருக்காங்க. அது என்னன்னா, ஓ ஸ்ரீ கல்லானா அப்படின்னு. அப்படின்னா ஓ பெண்ணே நாளைக்கு வா அப்படிங்கிறது தான் தமிழில் மீனிங். அது எல்லார் வீட்லேயும் எழுதி வச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறத நான் பின்னாடி ஷார்ட்டாக அப்படியே சொல்கிறேன், ஸ்டோரியோட கண்டினியூட்டியில் சொல்கிறேன். இப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த ஊரில் வருஷத்துக்கு 4 நாள் நடக்கிற மாரி ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் ஒரு அமானுஷமான விஷயம் நடக்குது. அது என்னன்னா, ஸ்ரீங்கிற ஒரு பேய் நைட்டு 10 மணிக்கு மேலே அந்த ஊருக்குள்ளே உலாவும். அப்படி அந்த ஸ்ரீ பேய் ஊருக்குள்ளே உலாவுறப்ப வீட்டை விட்டு யாராவது ஆண்கள் வெளியில் வந்திருந்தாங்கன்னா அவங்கள அடிச்சுட்டு தூக்கி கொண்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், அந்த ஓ ஸ்ரீ கல்யாணா அப்படிங்கிற வார்த்தை எல்லா வீட்லையும் எழுதியிருக்கணும். அப்படி எழுதி இல்லாமல் இருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்க ஆண்களையும் அந்த ஸ்ரீ பேய் தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வருஷா வருஷம் ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த திருவிழா நடக்கிறப்ப நைட்டு 10 மணிக்கு மேலே எந்த ஆண்களும் வெளியில வர மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் அந்த வார்த்தையை எழுதி வச்சிருப்பாங்க. இப்போ ஹீரோவான ராஜ்குமார் ராவ் அவரோட ஸ்டோரி வருது. அவரு அந்த ஊர்ல டைலர் ஷாப் வச்சிருக்காரு. அவரு அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருப்பாரு. நெக்ஸ்ட் அந்த ஊர்ல காலங்காலமாக வந்துட்டு இருக்க இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அவரும் ஃபாலோ பண்ணிட்டு பயந்துட்டு அவர் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாரு. இந்த மாதிரி கேரக்டர் தான் அவரு. இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த திருவிழா ஸ்டார்ட் ஆகிற டைம் வந்துடும். அந்த டைம்ல ஹீரோவான ராஜ்குமார் ராவை ஹீரோயினான ஸ்ரத்தா கபூர் மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணிட்டு ஸ்டிச் பண்றதுக்காக துணி கொடுக்க வந்திருப்பாங்க. ஹீரோவுக்கு ஹீரோயினை பார்த்ததுமே பிடிச்சு போயிடும். அடுத்தடுத்த மீட்டிங்ல அவங்கள்ட்ட பேசி பேசி எப்படியாவது தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொல்லி ஹீரோ ட்ரை பண்ணுவார். ஆனால் ஹீரோயின் டக்கு டக்குன்னு வந்துட்டு மீட் பண்ணிட்டு மாயமாக போகிற மாதிரியே இருப்பாங்க. அவங்க எங்கேருந்து வராங்க, எங்கே போகிறாங்க, அந்த மாரி எந்த டீட்டெயிலும் ஹீரோவால் கலெக்ட் பண்ண முடியாது. ஒரு மாதிரி அதுவே ஒரு அமானுஷமாக இருக்கும். இப்படி இருக்க சூழ்நிலையில் ஹீரோவான ராஜ்குமார் ராவுக்கு ஸ்ரீ பேயால் ஒரு பிரச்சனை வருது. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து ராஜ்குமார் ராவ் வந்தாரா இல்லையா, ஹீரோயின் ஷ்ரத்தா கபூர் யாரு, ஹீரோ ஹீரோயின் இவங்களோட லவ் சக்சஸ் ஆனிச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் ஸ்ட்ரீ. இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் ரொம்பவே புதுசாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஃபேண்டசி ஹாரர் ஸ்டோரி மாதிரி இருக்கும். படம் பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டோரி பேஸ் லைனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி எனக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் போர் அடிக்கிற மாரி இல்லை. அதுக்கு காரணம் இந்த படத்தோட ஹாரர் எலமெண்ட்ஸையும் காமெடி எலமெண்ட்ஸையும் பர்ஃபெக்டான காம்பினேஷனில் இந்த படத்தை ஃபுல்லாகவே வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். குறிப்பிட்டு சொல்லணும்னா காமெடி எலமெண்ட்ஸ் இந்த படத்தில் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஹாரர் சீன்ஸ் வரப்ப நமக்குள்ள அது ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இந்த ரெண்டு விஷயங்கள் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு அழகான லவ் போர்ஷனையும் காட்டியிருப்பாங்க. இப்படி இந்த படத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அழகாக கலந்து பர்ஃபெக்டான ஸ்க்ரீன் பிளேல இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, background music, sound design work, VFX எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் சூப்பராகவே இருக்கும். இது ஹாரர் படம். ஸோ இந்த படத்தில் ஒளிப்பதிவுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் இருக்குன்னு தெரியும். நெக்ஸ்ட் இந்த படத்தில் ஒளிப்பதிவுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு இடம் இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ஸ்ரீ பேய் தெருவுக்குள்ள உலாவுற மாரிலாம் சீன் வரும். அந்த டைம்ல அந்த பேயோட வியூவில் தான் கேமரா கொண்டு போவாங்க. ஸோ அது ஒரு மாதிரி அழகாகவே கொண்டு போயிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட ஹாரர் எலமெண்ட்ஸ்லையும் சரி, லவ் போர்ஷன்ஸ்லையும் சரி, காமெடி போர்ஷன்ஸ்லையும் சரி, அந்தந்த இடங்களுக்கு தேவையான மூட்ல பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. அது இந்த படத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு சவுண்ட் டிசைன் ஒர்க்கை பற்றி சொல்லணும்னா ஹாரர் படத்துக்கு ஒரு சவுண்ட் டிசைன் ஒர்க் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் இந்த படத்தில் பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் நல்லாவே இருக்கும். ஸ்ரீ பேயை விஎஃப்எக்ஸில் சூப்பராக கொண்டு வந்திருப்பாங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பொழுது போகலைன்னா கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம். உங்களுக்கு ஹாரர் காமெடி மூவிஸ்லாம் பிடிக்கும், ஹிந்தி படங்களை ரிலீஸ் ஆகிற ஹாரர் காமெடி மூவிஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபேமிலியோட கூட இந்த படத்தை பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் 2018 கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பெரிய லெவலில் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு கொடுத்த படம். அதனால தான் ஸ்ரீ 2 படம் கூட எடுத்து முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் 15th வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கூட நான் பார்த்தேன் நேற்று. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் பார்ட் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி இந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.